அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 21/6/2024, குரோதி வருடம் ஆனி மாதம் 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 12 மணி வரை. குளிகை 7:30 9 மணி வரை. யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று அசுபதி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:54 மிதுன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை தீர்மானம் செய்கிறது ஜாதகத்தினுடைய அடிப்படையில் தான். அந்த வகையில் நம்மளுடைய ஜாதகமாகட்டும் அல்லது நம்ம ராசிக்கான பலன் அல்லது நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த விஷயங்களை பரிகாரங்களாக செய்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அந்த வகையில் நமக்கான பலன்களை நாம் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பார்க்கணும். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லதொரு பலனாக அமையும். நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன்.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக அமைகிறது. இன்று ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படுவீர்கள். இன்று எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் பொறுமையுடன் பணிகளை கையாள வேண்டும். சக பணியாளர்களிடம் பேசும்போது பொறுமை அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்புணர்வுடன் நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவின் சிறப்பை உங்களது துணை உணர்ந்து கொள்ள இயலும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படுகிறது. உங்களது தேவைகள் பூர்த்தியடையும். நீங்கள் அதிக பணம் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. யோகா மேற்கொள்வது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தீமை கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. அதாவது நீங்கள் ஒரு வார்த்தை சொல்வதற்கு முன்பு ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து மற்றவர்களிடம் பிரயோகிப்பது மிகவும் நல்லது. பணியிடத்தில் உங்களுடைய வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நிதானமாக பேசி பழகுவது சிறப்பானது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படுகிறது. செலவை கண்காணிப்பது மிகவும் சிறப்பானது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறு சிறு வலிகள், அதாவது பல்வலி, தோல்வலி இது போன்று சிறு சிறு வலிகள் வருவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களை கவனத்தோடு மேற்கொண்டால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வேலை அதிகமாக இருக்கிறதாக உணர்வீர்கள். இருந்தாலும் உங்களது பணியை விரைவாக செய்து முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனைவி மக்களோடு வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். குடும்பத்தில் அதிகமாக பேச்சுவார்த்தையோ வாக்குவாதங்களோ வைத்து கொள்ளாமல் இருக்கிறது மிகவும் நல்லது.
இன்று பணவரவை பொறுத்தவரை பணவரவில் பணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. இருந்தாலும் எந்த வழியே செலவாகிறது என்பதை யோசித்து செய்வது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும் நாளாக அமையலாம். இதனை போக்க இசை கேட்டு மகிழ்வது, திரைப்படம் பார்த்தல் போன்றவை சிறப்பான பலனை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படுகிறது. திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வேறுபாடுகளை களைந்து மகிழ்ச்சியோடு இருப்பது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவீனங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் வருத்தம் உண்டாகும். முடிந்த அளவு சேமிக்க பாருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் சிறிய உடல்நல குறைபாடு ஒன்றிற்காக நீங்கள் இன்று பணத்தை செலவு செய்வதற்கான நாளாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக வலிமையும் உறுதியும் உங்களுக்கு தேவைப்படுகிறது. கவனத்தை அதிகமாக அதிகப்படுத்துங்கள். இன்று நீங்கள் தைரியத்தோடு இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படுகிறது. பணிகளை முன்னுரிமைப்படுத்தி திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அசௌகரியமான உணர்வு இன்று காணப்படலாம். உறவை வலிமையாக்க இன்று உங்களது பிரியமானவருடன் சிறந்த அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது. உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு பொறுப்புகளை சமாளிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற கவலைகள் காணப்படலாம். இதன் காரணமாக பதட்டம் மற்றும் தலைவலி காணப்படுவதற்கான நாளாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து செயல்களும் சுமூகமாக நடக்கும். நீங்கள் கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சி நிறைந்து காணப்படுவீர்கள். இன்று முக்கியமான முடிவுகளை சுயமாக எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை திட்டமிட்டபடி பணிகளை ஆற்றுவீர்கள். இன்று மேல் அதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் புரிந்துணர்வுடன் கூடிய உறவு காணப்படும். நீங்கள் இருவரும் இன்று பொருத்தமான ஜோடியாக எடுத்துக்காட்டாக விளங்குவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிய அளவில் கடன்கள் வாங்க நேரிடலாம். உங்களது தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்றைய நாள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. தைரியமும் உறுதியும் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். இன்று அனைத்து விதத்திலும் வளர்ச்சி காண்பீர்கள். உங்களது தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றி பெற நீங்கள் புத்துணர்ச்சியோடு திறமையாக செயல்படுவீர்கள். திறமை உங்களது மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான தகவல் பரிமாற்றம் சிறந்த முறையில் காணப்படுகிறது. அன்பான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் அதிக பணம் இன்று காணப்படுகிறது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியத்தை நன்கு பராமரிப்பீர்கள். மன உறுதியுடன் காணப்படும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. நம்பிக்கை எண்ணம் இருந்தால் செயல்கள் சிறப்பாக நடக்கும். நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படலாம். இன்றைய தினத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். தேவையற்ற விஷயங்களுக்காக உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதன் மூலமாக உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை சிறப்பான நாளாகத்தான் அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உகந்த நாள் கிடையாது. ஸ்திரத்தன்மையை பராமரிக்க பணத்தை சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே இன்று சிறப்பான ஆரோக்கியத்தோடு காண முடியாது. எனவே மருத்துவரை சந்திப்பது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மன உளைச்சல் காணக்கூடிய நாளாக அமைகிறது. இசை கேட்பதன் மூலமாக மன அமைதியை உண்டாக்க முடியும். விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை கையாளும் போது அதிக கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உரையாடும் போது நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். ஆரோக்கியமான உறவினை பாதிக்கக்கூடிய தேவையற்ற விஷயங்களை பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை கவனமாக கையாள வேண்டியது நல்லது. அதிகமாக செலவு செய்ய வேண்டாம். தனுசு ராசி நண்பர்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குறைந்த தூக்கம் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பிரார்த்தனை மற்றும் உடற்பயிற்சி இன்றைய நாளை உங்களுக்கு சிறப்பானதாக மாற்றும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. தொடர் முயற்சி மூலமாக சுய வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பக்தி ஸ்லோகங்கள் படிப்பது நன்மையை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை இன்று வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும் வகையில் காணப்படுகிறது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் காதல் வயப்பட்ட நிலையில் பேசுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான உறவில் புரிந்துணர்வு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படுகிறது. அதனை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் ஆரோக்கியம் உங்களுக்கு சாதகமானதாக அமையப்போகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. நீங்கள் துடிப்புடன் காணப்படுவீர்கள். உங்களிடம் உறுதியான அணுகுமுறை காணப்படுகிறது. எதிர்கால நன்மை கருதி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். உங்களது திறமை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். இதனால் வெற்றி பெறுவதற்கான உந்துதல் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். இதனால் உங்கள் பிரியமானவருடைய அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் திருப்தியை கொடுக்கக்கூடியது. சேமிப்பு அதிகரிக்கும் நாளாக அமைகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உடற்பயிற்சி மூலமாக இன்றைய நாளை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தகவல் பரிமாற்றத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். பலன்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கப் போகிறது. இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும் போது கட்டுப்பாடு மிகவும் அவசியம். இது இருவருக்கும் இடையில் உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பான நிதிநிலையை பராமரிக்க இன்றைய நாள் சிறந்த நாள் அல்ல. இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம் அல்லது சம்பாதிக்கக்கூடிய திறன் குறைவாக. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.